வணக்கம் நண்பர்களே. மன்னிப்புங்கிறது எல்லாருமே தெரிஞ்சோ தெரியாமலோ சின்ன சின்ன தவறுகளை செய்யறது இயல்பு தான். நம்மளை ஒருத்தர் மன்னிக்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா, அப்படிப்பட்ட நம்ம மற்றவங்களை மன்னிக்கவும் தயாராக இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி கதை தான் இது. பார்க்கலாமா? வாங்க. ஒரு ஊரில் ராஜா ஒருத்தர் இருந்தார். ஒரு நாள் கணக்கு வழக்குகளை பார்த்தாராம். அரசவை கணக்கு வழக்குகள் யாரெல்லாம் ராஜா கிட்ட, அதாவது அரசாங்கத்துல இருந்து கடன் வாங்கியிருக்காங்க, அதை யாரெல்லாம் திருப்பி கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டே வந்தார். அந்த வரிசையில் தன்னுடைய அரண்மனையில் வேலை செய்கிற ஒரு நபரே கடன் வாங்கியிருக்கிறது தெரியும். வாங்கினது கூட சரிதான், ஆனால் அதை திருப்பி கட்டலை. இது ராஜாக்கு தெரியுது. அந்த நபரை கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. சொல்லி விசாரிக்கிறாங்க. அந்த நபர்கிட்ட ராஜா கேட்குறாரு, ஏன்பா இன்னும் கடனை கட்டாமல் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு மேலேயும் குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே நீ கட்டலைன்னா உன்னோட வீடு வாசல் சொத்து அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் விற்று கடனை எடுத்துடுவேன் ராஜா சொன்னது தான் தாமதம். இந்த கடன் வாங்கின நபர் ராஜா காலில் விழுந்து, ராஜா ராஜா என்னை மன்னிச்சிடுங்க, என்னால் முடியல அப்படின்னு கதறினார். உடனே ராஜா மன்னிப்பு கேட்டுட்ட மனம் திருந்தி, சரி இந்த தடவை உன்னை மன்னிக்கிறேன்னு மன்னிச்சு விட்டுடுறாரு. அதே நபர் அந்த ராஜா கிட்ட மன்னிப்பு வாங்கிட்டு ரோட்ல நடந்து போறாரு. அப்ப அவர்கிட்ட கடன் வாங்கின ஒருத்தர் வாங்கினார். அவர் வாங்கினதோ பத்து ரூபாய். எப்போ என்னோட கடனை திரும்பி திறக்க போற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அவரோ என்னால் இப்போ முடியலப்பா, கொஞ்சம் பொறுத்துக்கோ, கண்டிப்பாக திரும்ப தந்துடுறேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்குறாரு. இவர் மன்னிக்கிற மாதிரியே இல்லை. ஆனால் இப்போதான் கொஞ்சம் முன்னாடி பத்தாயிரம் ரூபாய்க்காக ராஜா கிட்ட மன்னிப்பு வாங்கிட்டு வந்திருக்கிறார். கொஞ்சம் கூட யோசிக்காம, பழகின பழக்கத்தையும் யோசிக்காம நீதிபதி கிட்ட கொண்டு போய் தண்டனையும் வாங்கி கொடுத்துடுறாரு, குற்றத்தை நிரூபணம் பண்ணி. இந்த விஷயம் ராஜாக்கு தெரிய வருது. உடனே ராஜா அந்த நபரை கூப்பிடுறாரு. நான் உன்னை தானே மன்னிச்சு விட்டேன், ஆனால் நீ மற்றவங்கள அதே தப்புக்காக கூட மன்னிக்க தயாரா இல்லையே, அதனால நீ வாங்கின கடனை கட்டுற வரைக்கும் நீயும் ஜெயிலே இருன்னு சொல்லிடுற. ஆமாம், நம்ம தப்பு செஞ்சால் மற்றவங்க எல்லாம் மன்னிக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் இதே தப்பை கூட மற்றவங்க செஞ்சால் நம்ம மன்னிக்கிறதுக்கு தயாராகவே இல்லை. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்குமா, இல்லை மன்னிக்க தான் முடியுமான்னு நீங்களே சொல்லுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஒரு ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுடைய கருத்தையும் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம். விரைவில் மற்றொரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையில் உங்களை சந்திக்கிறேன்.